அனைவருக்கும் வணக்கம். இனி நாம் இந்த பகுதியில் நம்மளுடைய பற்களில் மஞ்சள் கரையை எப்படி ஒரே நாளில் தீர்க்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு சில காரணங்களால் அவங்களுடைய பற்கள் ரொம்பவே மஞ்சளாக இருக்கும். அது என்ன தான் பண்ணாலும் அந்த கரைகள் அவங்கள விட்டு போவே போகாது. அப்படி இருக்கிறவங்க இப்போ நான் சொல்ல போகிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பற்களில் இருக்கக்கூடிய மஞ்சள் கரைகள், மேலும் பூச்சி பற்கள், இந்த மாதிரி எல்லா விஷயமும் சீக்கிரமே ஒரே நாளில் சரியாயிடும். இந்த டிப்ஸை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸை நம்ம பண்ணுறதுக்கு முதல்ல தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள். இது கூட நாம் ஒரு நான் ஃப்ளேவர்டு பேஸ்ட்டை ஒன்று ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த கலவையை பேஸ்ட்டு தன்மையில் வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பை இதில் ஆட் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட்டை நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய பற்களில் எந்தெந்த இடத்துலலாம் கரை படிஞ்சிருக்கோ அந்த இடத்துல இந்த பேஸ்ட்டை நீங்கள் தடவணும். மேலும் இதை வச்சு நீங்கள் ப்ரெஷ்ஷும் பண்ணலாம். மஞ்சள் சேர்த்துருக்கிறதுனால உங்களுடைய பல் மஞ்சள் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேள்வி கேட்பீங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. உங்கள் வாயில் இருக்கக்கூடிய கிருமிகளும் மேலும் அந்த மஞ்சள் பற்களும் இதன் மூலிமா நீங்கள் சரி செய்யலாம். மேலும் இந்த பேஸ்ட்டை நீங்கள் ஒரு ஃபாயில் பேப்பரில் வச்சு அப்ளை பண்ணிவிட்டு அதை நீங்கள் உங்களுடைய பற்களில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து உங்களுடைய வாயை கொப்பளிச்சிங்கன்னா உங்களுடைய பற்கள் ரொம்பவே வெண்மையாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனல் அதிகமாக இருக்குது. அதனால் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
பல பேர் டீனேஜ் வயசுகளில் அவங்க அனுபவிக்கிற முதல் பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களுடைய பருக்களும் முகப்பருக்களும் தான். அந்த முகப்பருக்களால் அவங்களுடைய அழகு பாதிக்கப்படுது. பல டிப்ஸ் எடுத்தோம் நம்மளுடைய முகப்பருட்களை நம்மளால சரி செய்யவே முடியல. இப்படி முகப்பருட்களால கஷ்டப்படுறவங்க நான் சொல்ற இந்த ஃபேஸ் பேக்கை மட்டும் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பருட்கள் மேலும் முகப்பருட்கள் எதுவுமே வரவே வராது. இந்த சூரியபுத்ரா நேச்சுரல் ஆக்னி மற்றும் பிம்பிள் ரிமூவர் இது வந்து உங்களுக்கு அமேசானில் கிடைக்குது. மேலும் இதோட குவான்டிட்டி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கிராம்ஸில் கிடைக்குது. அடுத்ததாக இது ஏழு பவர்ஃபுல்லான நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் வச்சு இந்த ஃபேஸ் பேக்கை தயாரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேஸ் பேக்குக்கு பல சர்டிஃபிகேஷனும் இருக்குது. I S O nine thousand one, I S O two thousand five, மேலும் ஐக்கிய அரேபிய நாடுகளில் இது அதிக அளவில் எக்ஸ்போர்ட் பண்ணப்படுது. மேலும் அதே நாடுகளில் இதை ப்ரொமோஷனும் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் துபாய்கள்லையும் இது அதிக அளவில் விற்பனை ஆயிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது முழுக்க முழுக்க ஆர்கானிக் ப்ராடக்ட். மேலும் இது நேச்சுரல் பொருட்களை வச்சு மட்டும்தான் தயாரிக்கப்படுது. இதுல எந்த ஒரு கெமிக்கலும் மிக்ஸ் பண்ணல. மேலும் இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனும் இதுல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல ஏழு நேச்சுரல் பொருட்களை கலந்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீம் பவுடர், நாவல் கொட்டை பவுடர், கஸ்தூரி மஞ்சள், மஞ்சிஸ்தா, அதிமதுரம், லோத்ரா, ஆரஞ்சு பீல், நட்மேக், முல்தானி மிட்டி இது போன்ற பல மூலிகைகளை இதில் சேர்த்துருக்காங்க. பல பேர் முகப்பொருட்கள் மேலும் அவங்களுடைய முகத்தை அழகாக காட்டுறதுக்கு ஆரஞ்சு பீல், முல்தானி மிட்டி இது போன்ற பொருட்களை பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இந்த ப்ராடக்ட்ல ஏழு விதமான நேச்சுரல் பொருட்களை கலந்துருக்கிறதுனால நம்மளுக்கு ரிசல்ட் ஹை லெவலில் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கும். மேலும் நீங்கள் இளமையாகவே தெரிவிங்க. இந்த ப்ராடக்டை வாங்கணும்னா இதோடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் இப்போதைக்கு இது டிஸ்கவுண்ட்டில் போயிட்டுருக்கு, அதனால் உங்களுக்கு விலையும் மலிவாகவே கிடைக்கும்.